எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு கன்னி ராசிக்காரர்கள் எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது, என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, ஏன் அதை செய்யணும், ஏன் அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்னாடியே தெரிந்தது அப்படின்னா நமக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளிலிருந்து நமக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நோக்கம் தான் இந்த வீடியோ. சரி, இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலரான நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இது நாள் வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்திற்கு ஆறாம் வீட்டில் இருந்த சனி பகவான் இப்பொழுது பயிற்சியாகி ஏழாம் பாவத்துக்கு போக போகிறாரு. ஏழாம் பாவம் அப்படிங்கிறது வந்து சனி இருக்கும் பொழுது அதை வந்து கண்டக சனின்னு சொல்லுவோம். கண்டக சனி அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது ராசிக்கு வந்து அந்த சனியோட பார்வை அப்படின்னு கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு செயல் அப்படிங்கிறது நீங்கள் செஞ்சாலும் அதை உடனே வந்து முடிக்க முடியாது. சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு செயலை வந்து செஞ்சுட்டு ஏன் வந்து இதை வந்து முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற கவலை அப்படிங்கிற விஷயம் நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மென்டல் ப்ரெஷர் அப்படிங்கிறத கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடங்கக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி அப்படின்னு மாறினதற்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு செயல் அப்படின்னு நீங்கள் தொடங்கினாலும் அது வந்து காலதாமதமாகத்தான் முடியும். அதாவது ஒரு செயல் அப்படிங்கிறது முடிவதற்கு பத்து நாள் ஆகுது அப்படின்னா கூட வந்து ஒரு அஞ்சு நாள் சேர்த்து பதினஞ்சு நாள் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் வேகமாக ஒரு செயல், வேகமாக ஒரு முடிவு அப்படிங்கிறது எடுக்காதீங்க. அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வாக்குவாதம் அப்படிங்கிறது பண்ணாதீங்க. வாக்குவாதம் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு கொடுக்கும். நீங்கள் மௌனமாக இருந்தாலும் அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ப்ராப்ளத்துக்குண்டான சொல்யூஷன் அப்படிங்கிறது தேடி கண்டுபிடிச்சி அதை செய்யறதுக்குண்டான முயற்சி அப்படின்னு நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? உங்களுடைய ஜாதகத்துக்கு இப்போ வந்து உங்களுக்கு குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்திலேருந்து பத்தாம் பாவத்துக்கு குரு அப்படிங்கிறது மாற போகிறாரு. அப்போ குரு அப்படிங்கிறது மாறும்பொழுது பத்தாம் பாவத்தில் குரு வந்தால் அதை வந்து பதவிக்கு இடர்னு சொல்லுவாங்க. பத்தில் குரு இருப்பது அப்படிங்கிறது சரியான ஒரு பலம் அப்படிங்கிற விஷயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்துக்கு குருவானவர் பாதகாதிபதி அப்படிங்கிற காரணத்தினால ஒரு பத்தாம் பாவம் அப்படிங்கிற கேந்திர ஸ்தானத்தில் வரும்பொழுது உங்களுக்கு வந்து வேலையில் ஒரு சேஞ்ச் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு வரும். வேலை மாற்றம், இடமாற்றம் அப்படின்னு இருக்கிறது நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் அப்படின்னு கை கூடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் காதல் வயப்படக்கூடியவர்கள்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கட்டாயம் அந்த காதல் அப்படின்னு கை கூடுமா அப்படின்னு கேட்டால் கை கூடுவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுக்கு வந்து உங்களோட சுப்பீரியரோட ஒத்து போகக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு சற்று குறைவாகும் இந்த காலகட்டத்தில்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற விஷயம் உங்கள் ப்ரொஃபஷனில் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சுப்பீரியராக ஆகிறதுக்கோ இல்லைனா ஒரு சீனியர் லெவல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கோ சான்சஸ் அப்படின்னு இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற விஷயம் சற்று அடி வாங்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா குரு பார்வைங்கிறது நான்காம் பாவத்துக்கு கிடைக்கும். ஒரு சேர சனியோட பார்வையும் நான்காம் பாவத்துக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால உங்களோட சுகம் அப்படிங்கிற விஷயம் சற்று கெடும்னு சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். அந்த எண்ணம் அப்படி விஷயத்தை நீங்கள் மறுபடியும் மாற்றிப்பீங்க. அதாவது ஒரு செயல் அப்படிங்கிறத செய்வதற்கு ஒரு முடிவு அப்படிங்கிற விஷயம் எடுத்து விட்டு அந்த செயல் அப்படிங்கிறது முடிக்க முடியாமல் நீங்கள் வந்து ஒரு பேக் பேக் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. புரியுறதுங்களா? அதாவது ஒரு செயல் அப்படின்னு நீங்கள் செய்யணும் அப்படின்னு போவீங்க, இல்லை இல்லை இப்போ வேண்டாம், இப்போ செஞ்சால் சரியாக வராது அப்படின்னு சொல்கிற ஒரு தடுமாற்றமான ஒரு மனநிலை அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த சனியும் குருவும் மாறினதற்கு பிறகு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டடான ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறவரை பார்த்து அதுக்குண்டான சொல்யூஷன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. நீங்களாக ஒரு மெடிசன் அப்படின்னு எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படின்னு இருந்தது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிற விஷயம் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கடன் அப்படிங்கிறத வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி சும்மா உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அந்த கடன் அப்படிங்கிறது படும்பொழுது அந்த கடன் யாருக்காக படுறீங்க, எதுக்கு அந்த கடன் அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சுட்டு அப்புறம் அந்த கடன் அப்படிங்கிறத வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் குடும்பத்துக்காக கடன் படுவது சிறப்பு. ஆனால் இன்னொரு நபருக்காக, அந்நிய நபர்களுக்காக கடன் பட வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு ஆறாம் வீடு அப்படிங்கிறது சனியோட வீடு. ஆறாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கும். ஆறாம் வீட்டில் ராகு அப்படிங்கிறது வந்து இருக்கிறார். சரிங்களா? அப்போது உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களோ இல்லை உங்களோட நண்பர்களோ வெளிநாட்டுக்கு போக போகிறாங்க, இல்லை வெளிநாட்டில் போய் அவங்களை வேலை தேட போகிறாங்க, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் அப்படின்னு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களோட சர்ப்ளஸாக இருந்தால் பண்ணுங்கள். உங்களோட சேவிங்ஸ்லேருந்து பண்ணாதீங்க, கடன் வாங்கி பண்ணாதீங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு தூக்கம் அப்படின்னு சற்று கெடும்னு சொல்லலாம். சரியாக தூங்க முடியாது. மென்டலி வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப லோன்லியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் உங்களுடைய ஜாதகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது வரும். நீங்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு கலகலன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு சர்வீஸ் மைண்ட் செட் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நபர். ஆனால் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு பெரிய ஒரு ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிற விஷயத்தில் கலந்துக்காமல் ரொம்ப சோர்வாக ரொம்ப டல்லாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கிறதுக்கு உண்டான முயற்சியை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சரியாக ஃபாலோ பண்ணாலே இந்த ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய ஜாதகத்துக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறது. உங்கள் ஜாதகத்தில் சனி தசை அப்படின்னு நடந்துட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். உங்களுடைய உடன் பிறந்தவரோட சண்டை போடுறத மட்டும் தவிர்த்துருங்க. அப்படி நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை அப்படி சொல்லி உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பேரில் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஒரு கேஸ் அப்படின்னு நிலுவையில் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக முடிவதற்குண்டான வாய்ப்பு அப்படின்னு கிடையாது. கூட வந்து உங்களுக்கு சனி தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்ததுன்னா உங்களோட எதிரிக்கு தான் பலம் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அந்த கேஸ் அப்படின்னு வித்ட்ரா பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் இந்த சனி தசை அப்படின்னு நடந்துட்டு இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், அது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாருக்காவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கொடுக்கறத விட உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. பணம் அப்படிங்கிறது வரும், பணம் அப்படிங்கிறது வந்த வழியே போய்விடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து இந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிறது நல்லது, ஹெல்த் ரிலேட்டடாக. அதே போல் உங்களுடைய ஜாதகம் இப்போ நடக்கக்கூடிய தசை அப்படி குரு தசையாக இருந்ததுன்னா கட்டாயம் உங்களுக்கு இந்த வேலை மாற்றம் அப்படின்னு விஷயத்தை கொடுத்துரும். அதே போல் உங்களோட சுப்பீரியரோட ஒத்து போகக்கூடிய சூழ்நிலை அப்படி விஷயத்தை உங்களுடைய ஜாதகம் கொடுக்காது. அதே போல் வந்து கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு அப்படி விஷயத்தை கொடுக்கும். நீங்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே விஷயம் சைலண்ட்டாக இருக்கிறது மட்டும்தான். சைலண்ட்டாக இருந்தாலும் பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது எதனால் ஏற்பட்டுச்சு, அந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான காசு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த காசு அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச உடனே அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் அப்படின்னு உங்களுக்கு கிடச்சிரும். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வருது அப்படின்னா அந்த ப்ராப்ளத்துக்குண்டான சொல்யூஷன் அப்படிங்கிறது அந்த ப்ராப்ளம் எதனால் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற அந்த காசுனால தான் இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களோட வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்கள் வார்த்தையை வந்து நாலு பேர் கேட்பாங்க. அப்போ நீங்கள் சொல்கிற வார்த்தை கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மட்டும் ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிற விஷயம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிற ராகு தசையாக இருந்தது அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றத கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து சர்வீஸ் ரிலேட்டடான செக்டாருக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது உங்களுடைய ஜாதகம் கொடுக்கும். உங்களுக்கு அறியாமலே உங்களால் நிறைய நன்மைகள் அப்படின்னு நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ராகு தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்ததுன்னா சில பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு கிடைக்கும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு கிடைக்கும். அந்த பிஆர் அப்படிங்கிறது நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு குடியுரிமை அப்படின்னு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ராகு கேது மாறினதற்கு பிறகு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கேது தசையோ அல்லது கேது புத்தியோ நடந்துட்டு இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு சரியான தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்போ தூக்கம் அப்படின்னு வருவதற்கு முடிஞ்ச அளவுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி கை கால்களை கழுவி விட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்கும். அதே போல் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் படுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மந்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மந்திரம் அப்படிங்கிறது சொல்கிறது கூட ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்க சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தில் சூரிய தசையோ சந்திர தசையோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல தசை அப்படிங்க சொல்லலாம். அதே உங்களுடைய ஜாதக செவ்வாய் தசை அப்படின்னு நடந்துட்டு இருக்குன்னா நிறைய ஆசை அப்படின்னு உங்களுக்கு வரும். அந்த ஆசையினால பிரச்சனை அப்படின்னு பிற்காலத்தில் வரப்போகுது அப்படிங்கிறதுனால பெரிய லெவலில் ஆசைப்படாமல் இருக்கிறது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை சுக்கிர தசையாக இருந்ததுன்னா நிச்சயமாக சூப்பராக இருக்கும். சுக்கிர தசை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தில் புதன் தசை அப்படின்னு நடந்துட்டு இருக்குன்னா அது உங்களுக்கான தசை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த புதன் தசை அப்படின்னு வரும்பொழுது என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக நீங்கள் பண்ணீங்கன்னா கட்டாயம் அது உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல முடியும். புரியுறதுங்களா? மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ப்ராசஸ் அப்படிங்கிறத வேகமாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பொறுமை காத்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம், ஒரு தெளிவு, ஒரு விவேகம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இருந்துட்டாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.